ஓகே, எங்கள் மிஷினில் வந்துட்டு இந்த ஆப்செட் எடுக்கிற ப்ரோப் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டக் ஆகி அப்படியே நின்றுச்சு. ரொம்ப இதுக்கு லைட்டாக உடஞ்சிருந்தது. ஸோ அந்த கூலண்டெல்லாம் உள்ளே போய் அப்படியே ஸ்டக் ஆகி நின்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி இருக்குது, இதே கண்டிஷனில் தான் இதுவும் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரெஸ் பண்ணுறேன், சென்சார் லைட் எரியும். ஆனால் அந்த மூமெண்ட்டு இது எதுவுமே தெரியவே இல்லை பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சைடு பாருங்கள், இதோட மூமெண்ட் எப்படி இருக்கும் பாருங்கள். உள்ளே போயிட்டு அப்படியே ஃப்ரீயாக போய் வருதா, இந்த மாதிரி இது வந்து வராது. இந்த சைடு இருக்கா, ஆனால் சென்சார் லாக் ஆகும். இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட டாப் சைடும் சேம் இதாகிடுச்சு. இது ரொம்ப ஸ்டக் ஆகிடுச்சு. இதாவது இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டா ரிட்டன் வெளியே அந்த லைட் ஆஃப் ஆகிடுது. ஆனால் இது எப்படின்னா அப்படியே உள்ளே ஸ்டக் ஆகி நின்ற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ இந்த சைடு பேக் மேக்ஸிமம் வந்து எனக்கு பேக் போரிங் டூலு இந்த மாதிரி தான் ஆப்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது எனக்கு தேவைப்படலை, அதனால் நான் அது இப்போதைக்கு சர்வீஸ் பண்ணல. இது வந்து ஐடிக்கு ஆப்ஷன் எடுக்கிறது, இது ஃபேஸுக்கு, இது வந்து ஓடிக்கு. ஸோ இதை டோட்டலாகவே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியுதா இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி இருக்கும் அது. ஓகேங்களா? இது ஒரு ஸ்ப்ரிங் டென்ஷனு, உள்ள சென்சார் இருக்கும். ஜஸ்ட் அதை ஒன்ஸ் ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரிட்டன் ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வரணும். இது ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஏர் அடித்து டபிள்யூடி ஃபார்ட்டி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அது. ஃபஸ்ட்டு வந்து இந்த ரப்பர் இருக்கும், அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு கப்பு இருக்கும், அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு பின் இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக.
சிஎன்சி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். என் பேர் சீதாராம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TSRCNC. இந்த சேனலில் சிஎன்சி ரிலேட்டடான நிறைய கண்டென்ட், ஒரு ரியலான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டென்ட் நாங்கள் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த கண்டென்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியிலும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேறு யாராவது சிஎன்சி ஃபீல்டில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். கம்பல்சரி அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கான்செப்ட் என்னென்னா, டூலை எடுத்துகிட்டு வந்து இந்த ஓடியில் டச் பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா இந்த ஒரு சென்சார் லைட் எரியும். ரிட்டன் ரிலீஃப் ஆகிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். அந்த சென்சார் லைட் எரியுது இல்லையா, அந்த பாயிண்ட்டில் எக்ஸோட வேல்யூ எவ்வளோ அப்படின்றது டேட்டாவில் கொடுத்துருப்பாங்க. இது எப்படி சொல்கிறதுனா, இப்போ உங்களுக்கு நான் உதாரணத்தை எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ இந்த ராடு வந்து ஒரு இருபது அமௌண்ட் வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு டூலையும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஒரு ராடோட ஓடியை டச் பண்ணுறது, டச் பண்ணி இருபது அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துட்டோம். இருபது இந்த டச் பண்ணிவிட்டு எக்ஸில் போயிட்டு எக்ஸ் இருபது புள்ளி ஜீரோ மெஷர் அப்படின்னு கொடுத்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரோப் செட்டப் இருக்கும். இதோட லாஜிக் இப்படி தான் ஒர்க் ஆகும், ஓகேங்களா? இப்போது இந்த ஓடி இருக்குல்ல, இந்த இந்த சென்சாரோட டாப் இருக்குல்ல, இது வந்து ஒரு உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது வந்து நூறு அப்படின்னு சொல்லி டைரெக்டாக மிஷினோட அந்த இதில் பேராமீட்டர் வந்து செட் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ எல்லா டூலையும் எடுத்துகிட்டு வந்து இந்த ஓடியை டச் பண்ணி அந்த லைட் எரியிற அளவுக்கு நம்ம லைட்டாக ஒரு சென்சாரில் ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து நூறு எம்மோ அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக அது மெஷர் ஆகிடும். ஸோ இது வந்து இந்த பாயிண்ட் நூறு அப்படின்னா சென்டர் பாயிண்ட் வந்து ஜீரோ, கரெக்டுங்களா? அந்த ஆப்ஷன் அப்படி தான் இந்த மெத்தடில் ஒர்க் ஆகும். ஸோ இதே மாதிரி எல்லா இதுக்குமே ஒர்க் ஆகிடும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் பேக்கில் வச்சுருப்பாங்க, ஃப்ரண்ட்டும் வச்சுருப்பாங்க, இந்த சைடு பேக்குங்க வச்சுருப்பாங்க. இதான் அந்த ஜெட்டு ஜீரோக்கும் ஃபேஸுக்கும் இது எல்லாமே. ஸோ நம்ம இந்த மாதிரி எக்ஸ் ஆப்செட் எடுத்துட்டு இந்த ஃபேஸையும் டச் பண்ணி ஜெட் ஆப்செட் எடுத்துருவோம். எடுத்து முடிச்சுட்டு இந்த ஜாபுக்கு வந்து ஜெட்டு ஜீரோ பண்ணிப்போம். இப்போ இதுக்கெல்லாம் எக்ஸ் ஜெட் எடுத்துட்டோம் அப்படின்னா இங்கே தானே இருக்குது இதோட ஜீரோ. ஸோ இந்த இடத்துல வர்றதுக்கு அதுக்கு எவ்வளோ ஜீரோ இருக்கும் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணி நம்ம ஒர்க் ஆப்செட்டில் வந்துட்டு ஜாபை டச் பண்ணி ஆப்செட் எடுத்துப்போம். இப்படி தான் இந்த ப்ரோ ப்ரீசெட்டர் வந்து ஒர்க் ஆகும். இதில் எங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்டக்காகி நின்றுச்சு. இது ரொம்ப ரொம்ப நாளாச்சு இந்த கூலண்டெல்லாம் இருந்து, இல்லை தண்ணி லைட்டாக உள்ளே போய், ஓகேங்களா, அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்டக்காகி நின்றுச்சு. நான் ஒரு இதை வந்து இப்போ சர்வீஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ திடீர்னு எனக்கு தோணுச்சு சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ ரெண்டாவதுக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்காண்டி நான் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து அந்த ஆல்ரெடி சர்வீஸ் முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டக்காகி நின்றுச்சு. இப்போ ஒர்க் ஆகுது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரெஷர் சூப்பராக மூவ் ஆகுதா இப்படி. ஆனால் இந்த சைடு பாருங்களேன் எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. இது வந்து அப்படியே ஸ்டக்காகி இப்படி நின்றுச்சு உள்ளேயே. இப்போ நான் பாதியை கலட்டிட்டேன். இந்த கலட்டின பார்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது. இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை கூடு இந்த அளவுக்கு டஸ்ட் ஆகி உள்ளே அந்த கூலண்டெல்லாம் உட்காந்து இது ஆல்ரெடி லைட்டாக உடஞ்சதுனால வந்து அது உள்ளே போயிடுச்சு தண்ணியெல்லாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இது உடையாமல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரஸ்டெல்லாம் இருக்கும், இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் ஸ்டக் ஆகி உள்ளே அப்படியே நின்றுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தெரியும் எப்படி மூவ்மெண்ட் ஆகிட்டு வருது அப்படின்னு தெரியுங்களா உங்களுக்கு? போயிட்டு போயிட்டு அப்படியே உள்ளே வரும். ஐடியும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் போயிட்டு ரிட்டன் வருதா, இந்த மாதிரி ஸ்மூத்தாக வரணும். ஸோ ஒரு இதை வந்து சர்வீஸ் முடிச்சாச்சு, ரெண்டாவதையும் அதே மாதிரி சர்வீஸ் பண்ணுறோம். ஓகே, அவ்வளோதான். இப்போ நாலு சைடும் பக்காவாக ஒர்க் ஆகுது. மேலே இந்த சைடு இந்த சைடு நம்ம க்ளீன் பண்ணி போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி ப்ரெஷர் கொடுத்தோம், அப்படி எடுத்தோடனே ஆஃப் ஆகிடும். வந்துருச்சா? அவ்வளோதான். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஆப்செட்டு எக்ஸுக்கு எடுத்துருவோம். நான் ஆக்சுவலாக இந்த டூல் எடுக்கும்போது தான் எனக்கு ஸ்டக்காகி அப்படியே நின்ன மாதிரி லைட் இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து நம்ம மேனுவலாக ஹேண்ட் வீலில் போட்டு இந்த பாயிண்ட் வர்ற வரைக்கும் அப்படியே மேனுவலாக நகர்த்திடுவோம், பக்கத்தில் வர்ற அளவுக்கும். சரிங்களா? ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஒன்று கிருமிங் செட்டு. ஸோ ஓகே, பக்கத்தில் வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து ஜாக் மோடில் போட்டு எக்ஸை வந்து மூவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா? எக்ஸை வந்து அப்படியே கீழே இறக்கணும் அப்படின்னா ஜாக் மோடில் போட்டோன்னா ஒரு லிமிட்டுக்கு மேலே லைட் எரிஞ்சிருச்சுன்னா அமுக்குனாலுமே எக்ஸில் இறங்காது.
அவ்வளோதான். இப்போ நான் ரிட்டனு எக்ஸில் மேலே தூக்கணும். இதுக்கப்புறம் நான் இப்போ கீழே டச் பண்ணிட்டேன். இப்போ வந்து எக்ஸில் வந்து நூற்றி எழுபத்தி ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டு ஒம்பது இருக்கா. இப்போ மறுபடியும் நான் எக்ஸில் அமுக்குனா கூட ரீடிங் மாறவே மாறாது, இறங்கவே இல்லை பார்த்தீங்களா. இப்போ நான் அமுக்கிட்டு தான் இருக்கேன் ஆக்சுவலாக. ஓகேங்களா. இப்போ நான் மேலே தூக்குறேன் பாருங்கள், இப்போ மூவ் ஆகும். இப்போ இப்போ மூவ் ஆகுதா? மறுபடியும் இப்போ நான் இறக்குறேன், அந்த பாயிண்ட் வரும், அப்படியே நின்றோம். நின்றுச்சா? இந்த ரீடிங் வந்து இதுக்கு மேலே நம்ம அமுக்குனா கூட இறங்காது. ஓகே, அவ்வளோதான். இப்போ எக்ஸ் ஆப்ஷன் எடுத்தாச்சு. அதே மாதிரி ஜெட்டுக்கு எடுத்துருவோம். ஜெட்டுக்கும் எடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே ஒர்க் ஆப்ஷனை மட்டும் எடுத்துகிட்டு ஜாப் வந்து ஓட்ட ஆரம்பிச்சிடலாம். இது பக்கத்தில் வர்ற வரைக்கும் ஹேண்டில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஜாக் மோடில் போட்டு சார்னு நம்மக்கிட்டே இருந்தால் போதும். ஓகே, ரைட். இப்போ இது ஆப்ஷன் எடுத்தாச்சு. இப்போ மேபி எனக்கு வந்து இப்போ நம்ம கழட்டி மாட்டணும் இல்லையா, மேபி டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு டூல் ஆல்ரெடி ஆப்செட்டில் இருக்கும்ல, அந்த டூலை வச்சு எக்ஸ் ஜெட்டு எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா. இப்போ வந்துட்டு ஒன்றாம் நம்பர் டூல், இது ஆல்ரெடி ஃபினிஷிங் டூலு. ஆப்செட்டில் ஒரு பாயிண்ட் டூ மைனஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, அப்படி வேரியேஷன் ஆச்சுன்னா பாயிண்ட் டூக்கு மேலே ரேடியேஷன் ஆகக்கூடாது. ஓகே, இப்போ வந்து இதுக்கு எக்ஸ் ஜெட்டு எடுத்து பார்ப்போம். ஓகே, டச் பண்ணியாச்சு. ஆல்ரெடி இதுக்கு இருக்க ரீடிங் வந்து பாயிண்ட் ஃபைவ் டூ டூ இருக்குது. Okay, point five three eight, ஒரு ஓ ஒன் டூ அந்த ரேஞ்சு இருக்குது, மாறி இருக்குது. பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ மறுபடியும் எக்ஸ் ஆப்செட்டுக்கு எடுப்போம். ஏன்னா ஆக்சுவலாக இதை நான் தொடவே இல்லை, நான் எக்ஸை மட்டும் தான் சர்வீஸ் பண்ணோம். ஓகே, எக்ஸை பண்ணி பார்ப்போமா எவ்வளோ மாறி இருக்குன்னு. பழைய ரீடிங் வந்து ஏழு புள்ளி ஓ ஃபைவ், கியர் ஆப்செட்டில் கொஞ்சம் இருக்குது. ரைட்டு, கிட்டத்தட்ட ஜீரோ ஜீரோ ஃபோர், கிட்டத்தட்ட ஒரு மைக்ரான் தான் வித்தியாசம். ஸோ நம்ம இப்போ கழட்டி மாட்டினதில் வந்து இந்த ப்ரோபு ப்ரீசெட்டர் வந்து எந்த இடத்துலையுமே டிஸ்டர்ப் ஆகலை. ஆல்ரெடி பழைய ஆப்செட் அப்படியே தான் இருக்குது. அவ்வளோதான், இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ நான் ஜஸ்ட்டு எல்லா டூலுக்கும் இதே மாதிரி எக்ஸெட்டு எக்ஸ் ஜெட்டு எக்ஸ் ஜெட்டு எடுத்துருவேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு டூலை கால் பண்ணிடுவேன். ஓகேங்களா. இப்போ நான் வந்து டி ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒரு ரஃபிங் டூலை கால் பண்ணிவிட்டு, ஓகேங்களா, இந்த டூலை மட்டும் நகர்த்தி கொண்டு போயிட்டு அப்படியே ஆப்செட் எடுத்துருவேன். எங்களுக்கு ஐடி ஓடி செலெக்ஷன் உள்ளே இருக்கும். ஓகே, அவ்வளோதான்.
அதான் இந்த ஃபேஸை வந்து ஜஸ்ட் நான் ஜீரோ பண்ணிவிட்டு அப்படியே ஒர்க் ஆப்செட் அமைக்கி ஜெட்டு ஜீரோ புள்ளி ஜீரோ அப்படின்னு கொடுத்து மெஷர் கொடுத்துருவேன். அவ்வளோதான். இப்போ எல்லா டூலுக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஜெட் ஆப்செட்டுக்கு வந்திருக்கும். ஏன்னா ப்ரீசெட்டரை வச்சு எல்லாமே ஒரே பொசிஷனில் நம்ம ஜீரோ எடுத்திருக்கோம். ஸோ ஒரு டூலை ஆப்செட் எடுத்து முன்னாடி வந்துட்டு வந்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இந்த மாதிரி தான் வச்சுருப்போம். நான் என்னோடய ஆப்செட் மெத்தட் இப்படி தான் இருக்கும். இப்போது ரெகுலராக அந்த ட்ரில்லு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரீடிங் வந்து ஒரு சிலர் இங்கே எழுதி வச்சுருப்பாங்க நம்ம பேனல் போர்டில் எக்ஸ் ஜீரோ எவ்வளோ அப்படின்னு சொல்லி. நான் அதுக்கு பதில் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி எக்ஸ் வேல்யூவை அந்த ரீடிங் சென்டர் வேல்யூ இல்லையா அதை இதில் ஜீரோ எழுதி வச்சுட்டு ட்ரில்லு எல்லாத்துக்குமே நான் ஜீரோ ஜீரோ கொடுத்துருவேன் ஜாமெண்ட்ரி ஆப்ஷனில். ஸோ நான் ஒரு ஒரு தடவையும் எவ்வளோ மாறி இருக்குது, இல்லை ஏதாவது ப்ளஸ் பண்ணியிருக்குமா மைனஸ் பண்ணியா டவுட் இருக்க தேவையில்ல. ஜஸ்ட் நான் அதை ஜீரோன்னு இன்புட் பண்ணிவிடுவேன். அந்த எக்ஸோட சென்டர் வேல்யூ வந்து இந்த இடத்துல நான் எழுதி வச்சுருவேன். இதுதான் எங்களுக்கு எக்ஸ் ஜீரோ. இதுக்காண்டி தான் நம்ம ஆப்செட் எடுக்கும்போது அதே மாதிரி வரும். இப்போ நீங்கள் உங்கள் மிஷின்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரீடிங்லலாம் முந்நூறு இரநூறு இந்த மாதிரி சம்திங்கில் இருக்கும். இப்போ நான் ஆப்செட் எடுத்தாலுமே இந்த ஒர்க் ஆப்செட்டில் வந்து இந்த இடத்துல நான் ஜீரோ பண்ணிவிட்டு ஆப்செட் எடுத்தால் இந்த ரீடிங்கோட தான் இங்கே நிற்கும் எனக்கு. இப்போ என் ட்ரில்லுக்கு நான் ஆப்செட் எடுத்தால் கூட மைனஸ் முந்நூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது நாலு ஜீரோ தான் காட்டும் எனக்கு. நான் அதுக்கு பதில் வந்து அந்த ட்ரில்லுக்குரிய ஜீரோ ரீடிங் வந்து ஒர்க் ஆப்செட்டில் கொடுத்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி ரீடிங்காக இருக்கிற மாதிரி நான் செட் பண்ணி வச்சுப்பேன். இது இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாது எனக்கு. ஓகே, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ப்ரீசெட்டரை எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்றது காமிச்சாச்சு. ஓகே, அடுத்த வீடியோவில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நான் ஏதாவது பண்ணேன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து பாடுறேன்.